இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நூத்தி இருபத்தி மூன்று இரண்டு. இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகி கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. Psalms one twenty-three verse two. Behold, as the eyes of servants look to the hand of their masters, as the eyes of a maid to the hand of her mistress, so our eyes look to the Lord our God until he has mercy on us. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் தேவன் நமக்கு இரக்கம் செய்கிற தேவன். ஆம், நாம் பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நம் ஒவ்வொருவரையும் அவர் கிருபையாய் நம்மை ஆசீர்வதித்து அவர் இரக்கத்தும் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருக்கிறபடினால நம்மை அவர் அற்புதமாய் வழிநடத்தி வருகிறார். வேதத்துல அநேகருடைய வாழ்க்கையில தேவன் மனதுருகினார் என்று நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவை தொட்டு சுகம் பெற்ற பிறகு கர்த்தர் அவளை பார்த்து, ஸ்திரீயே, நீ சமாதானத்தோடு போ என்று சொன்னார். குஷ்டரோகியை பார்த்து அவர் இரக்கம் பாராட்டி அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். ஆம், விபச்சாரியாய் இருந்த ஒரு ஸ்திரீ இயேசுவினிடத்தில் வந்து அவருடைய பாதத்தை ஓயாது முத்தமிட்ட பொழுது கர்த்தர் அவளுக்கு ரட்சிப்பை கொடுத்து அவளை அவர் ரட்சித்தார். ஆம், நம்முடைய தேவன் அவர் ஒரு நல்ல சமாரியன். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவர் என்று என் வேதம் சொல்கிறது. அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மனதுருகினார் என்று வேதம் சொல்கிறது. இரக்கத்தில் உங்களுக்கும் எனக்கும் அளவில்லாமல் அவர் பாராட்டுவார். அவர் இரக்கங்கள் ஒவ்வொரு காலையிலும் நம்முடைய வாழ்க்கையில புதிதாக இருக்கின்றது. தகுதியில்லாத நமக்கு அவர் பாராட்டுகிற தயவுதான் கிருபை என்று வேதம் சொல்கின்றது. கிருபையை கொடுத்து கிருபையினாலே நம்மை தாங்கி கிருபையினாலே வழிநடத்துகிற தேவன் இந்த நாளிலே நிச்சயமாய் உங்களுக்கு அவர் இரக்கம் செய்வார். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று பர்த்திமேயுவை கூட்ட கூப்பிட்ட பொழுது அவர் நின்று அவனை தன்னிடத்தில் அழைத்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட அதே தேவன் இந்த நாளிலும் உங்களை பார்த்து அவர் கேட்கிறார், மகளே, மகனே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய தேவைகள் என்ன?
நான் இந்த நாளில் அதை நிச்சயமாய் செய்வேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து வாக்களிக்கிறார். இந்த நாளிலே நீங்களும் நானும் அவர் வார்த்தையை நம்புவோமா? அவருடைய வாக்குத்தத்தத்தை நீங்களும் நானும் நம்புவோமா? கர்த்தருடைய முகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, நாங்கள் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வேதம் சொல்கிறது அப்பா. இந்த நாளிலே யாருக்கெல்லாம் இரக்கம் தேவைப்படுகிறதோ, யாரெல்லாம் தங்களுடைய அற்புதத்திற்காக தங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் மனம் இறங்கி அற்புதத்தை செய்யும்படியா நாங்கள் வேண்டுகிறோம். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.